பசுமை சூழ்ந்த மிக அழகான கிராமம். காலையில் வெயிலோடு விளைநிலங்கள், பறவைகள் ஒலியுடன் அருமையான பகுதி. அது தெற்கு பகுதியில் அமைந்திருந்த ஒரு பசுமை நிரம்பிய கிராமமாகும்.
அங்கு ஒரு விசித்திர நம்பிக்கை இருந்தது. இரவு நேரமானால் மயான அமைதியுடன் அந்த கிராமம் இருக்கும். யாரும் ஜன்னலை திறக்க மாட்டாங்க, திறக்கவும் கூடாது.
ஒரு நாள் ஒரு முதியவர் ஜன்னல் அருகே அமர்ந்து புத்தகம் வாசித்துக் கொண்டிருந்தார். அவர் அன்று புழுக்கமாக இருந்ததால் அவர் ஜன்னலை திறந்து வைத்ததை மறந்துவிட்டார்.
அப்போது திடீர்னு ஜன்னல் அருகே ஒரு சத்தம். ஜன்னலுக்கு வெளியே யாரோ நிற்பது போலே தெரிந்தது.
தாத்தா, தாத்தா, கதவை திறங்கோ, நான் பக்கத்து வீட்டு பாப்பா வந்திருக்கேன்
என்று ஒரு டெரரான குரலில் கேட்டது.
இது பாப்பா குரல் போலவே இல்லையே! ஐயோ, என்னோட கண் போயிடுச்சே!
என்று கூறிக்கொண்டே மயங்கி விழுந்தார். அவரது வலது கண் காணவில்லை. மறுநாள் காலை ஊரு மக்கள் அனைவரும் ஒன்று கூடி நிற்க, அந்த முதியவர் இரவில் நடந்ததை அனைத்தும் கூறினார். மக்கள் அவரை பார்த்ததும் பயத்தில் மிரண்டு உறைந்து போய் நின்றனர்.
நீங்கள் ஏன் இரவில் ஜன்னலை திறத்தீர்கள்? திறந்தால்தானே அது வந்திடுமே!
என்று ஊர் மக்கள் சொன்னார்கள். அப்போது அந்த ஊரில் ஒரு புத்திசாலி இளைஞன், அவன் பெயர் விஷ்ணு, தோளில் பை, ஒரு கண்ணாடி மற்றும் விளக்கு தூக்கி வந்து கொண்டிருந்தான். அப்புறம் விஷ்ணு அந்த பேய்க்கதை பற்றி கேட்டு கிறுகிறுத்தான்.
பேயா? அதுவும் நம்ம ஊர்லயா? நம்ப முடியலையே. இது யாரோ பரப்புற கதையா இருக்குமோ?
என்று அவன் மனதில் கூறிக்கொண்டான். ஆனாலும் அவனது தீர்மானம் உண்மை தெரிய வேண்டும் என்று நினைத்தான்.
விஷ்ணு அந்த முதியவர் வீட்டில் ஜன்னலை திறந்து வைத்து அந்த பேய் வரும் என்று காத்திருந்தான். இரவு 11:45 ஜன்னல் அருகே ஒரு நிழல் தோன்றுகிறது. அதே உருவம் மாறும் பேய்.
நான் வந்துட்டேன். உன் கண் வேணும் தா.
விஷ்ணு பயத்தில் நடுங்கினான். அந்த உருவம் மாறும் பேய் தனது உருவத்தை ஒவ்வொன்றாக மாற்றிக்கொண்டே இருந்தது. உடனே அவன் கையில் ரெடியாக வைத்திருந்த கண்ணாடியை எடுத்துக் காட்டினான்.
பேய் தன் முகத்தை கண்ணாடியில் பார்த்ததும் அதுவும் பயத்தில் சத்தமிட்டு கத்தியது. விஷ்ணு பழைய கோவிலின் உள்ளே அந்த பேயை அழைத்து சென்றதும் ஓட முயற்சி செய்தது.
ஐயோ, என்ன விட்டுருங்க, நான் போயிடுறேன்.
ஆனாலும் விஷ்ணு அதன் கையை இறுக பிடித்துக் கொண்டான் விடாமல். அந்த பேய் கோவில் உள்ளேயே இருக்கவும் அது மறைந்து பேய் உலகிற்கே சென்றுவிட்டது.
விஷ்ணு பேயை ஓட்டியதால் ஊர் மீண்டும் அமைதியாகியது. இப்போ ஊர் மக்கள் அனைவரும் விஷ்ணுவை பாராட்டுகிறார்கள். பெயர் பலகையில் கண் காவலன் விஷ்ணு என்று எழுதி வைத்து அன்புடன் அழைத்தார்கள்.
நீதி, தைரியம், புத்திசாலித்தனம் மற்றும் நம்பிக்கை மட்டும் இருந்தால் எந்த பேயையும் வெல்ல முடியும்.